ஹாய், எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா கோகுலாஷ்டமி, அதாவது Krishna jeyanthi ரொம்ப சூப்பராக சிறப்பாக ஃபன்னாக செலப்ரேட் பண்ணோம். அதை வாங்க எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என் பையனோட பாதத்தை வச்சு இந்த மாதிரி ரெடி பண்ணுறதுக்கே போதும் போதும்னு ஆயிடுச்சு. அது அந்த பாதமே வைக்க விடலை. அவன் பயந்துக்கிட்டே வேணாமா வேணாமான்னு சொன்னான். அப்படி இருந்து நீ வச்சு தாண்டா ஆகணும் அப்படின்னு சொல்லி வச்சு ஒரு வழியாக இது பண்ணியாச்சு. அப்புறம் அவனுக்கு மேக்கப் போடுறதுக்குள்ளேயும் அது அது ஒரு வழி பண்ணிட்டான்.
அதுவும் இந்த தலையில் கட்டியிருக்கிறத வந்து அவன் கட்டவே விடலை, வலிக்குதுமா வலிக்குதுமான்னு சொல்லிட்டு இருந்தான். அது மட்டும் இல்லாமல் வந்து சாமி கும்பிட்றதுனால ஃபேனெல்லாம் ஆஃப் பண்ணவும் அவனுக்கு ஃபுல்லாக வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால அதை கழட்ட சொல்லிக்கிட்டே இருந்தான். கொஞ்ச நேரம் பொறுத்துக்கடா அப்படின்னு சொல்லி அவனை ஒரு வழியாக உட்கார வச்சேன். உட்காரவும் மாட்டேன்ட்டான். அங்கங்கே நடந்துக்கிட்டே இருக்கவும் ஒரு இடத்துல அப்படியே அவனை உட்கார வச்சுட்டு கையில் ஒரு ஸ்வீட்டை கொடுத்துட்டேன். இதை வச்சுட்டு இரு, நான் சாமி கும்பிடுற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அப்படியே உட்காந்துருந்தான். சாமி கும்பிடும்போதுமே வந்து பத்தி எடுக்கும்போது என்கிட்ட கொடு, சூடத்தை எடுக்கும்போது என்கிட்ட கொடுன்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டே இருந்தான். சரி ஓகேன்னு அவன்கிட்ட ஒன்று கொடுத்துட்டு நான் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். பட் நல்லா இருந்துச்சு இந்த எக்ஸ்பீரியன்ஸும். இந்த மாதிரி கிருஷ்ணர் வேஷம் போட்டு உள்ளே இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நான் வந்து இதுக்கு லாஸ்ட் இயர் வந்து மாமா அத்தையெல்லாம் கூட இருந்தாங்க, அதனால் அங்கே செலிப்ரேட் பண்ணோம். பட் இந்த இயர் பார்த்திங்கன்னா சரி நாமளே பண்ணிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் தான் பண்ணோம். இங்கே நல்லா இருந்தது இந்த எக்ஸ்பீரியன்ஸும். சாமி கும்பிடும்போது நான் என்னெல்லாம் சொல்கிறேனோ ரிப்பீட்டாக அவன் அதை சொல்லிக்கிட்டே இருந்தான். ரொம்ப காமெடியாக இருந்துச்சு கும்பிடும்போது. அதுவும் அவசர அவசரமாக செய்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவனை ஒரு இடத்துல உட்கார வைக்கவே முடியல. அதை கழட்டணும் இதை கழட்டணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். இப்போ பார்த்தீங்கன்னா அவன் சாமி கும்பிடும்போது நான் சொல்லி கொடுத்ததெல்லாம் சொல்லுவான் பாருங்கள்.
தமிழத்துக்கிட்டோ அம்மா அழுதுலையே, கங்கச்சி பாப்பா அழாதே, நல்ல பார்த்துக்கணும்.
காமெடியாக இருக்குல்ல? பட் காமெடியாக இருந்தாலுமே அவன் சொல்கிறது எல்லாமே க்யூட்டாக இருந்துச்சு. அதை அப்படியே நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தே சாமி கும்பிட்டோம். அப்புறம் நான் என்ன பண்ணுறேனோ அதை பண்ணிக்கிட்டே இருந்தான். அப்புறம் சூடம் கேட்டு அவன் கொடுக்கவே இல்லை.
அப்புறமா அவன்
கையில் மணி எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் நான் தீபாராதனை காட்டினேன். அப்புறம் அவன் வந்து மணி அடிக்க ஆரம்பித்தான். ஒரு வழியாக சேர்ந்து ரெண்டு பேருமே சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா சரி ஓகே வெளியில் போய் கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணலாம். ஏன்னா பயங்கரமாக வேர்த்துச்சு. எல்லாம் ஃபேனை ஆஃப் பண்ணிவிட்டு சாமி கும்பிடும்போது அவனுக்கு வேறு தலப்பாலாம் கட்டியிருந்ததுனால அவனால் உட்காந்துருக்கவும் முடியல, எந்திரிச்சு போகவும் முடியல. அப்படி இருந்தான். சரி ஒரு வழியாக வெளியில் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் அவனை கூட்டிகிட்டு வந்தேன். வெளியில் தான் கூட்டிகிட்டு வந்தேனே தவிர அவன் உள்ளே வரவே மாட்டேன்ட்டான். அதுக்கப்புறம் வெளியிலே போகணும், வெளியிலே விளையாடுவோம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தான். ஒரு வழியாக வெளியில் விளையாட்டு காமிச்சதுக்கப்புறம் தான் நான் வீட்டுக்குள்ளேயே கூட்டிகிட்டு வந்தேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அவல் ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் தட்டை, சீடை, முறுக்கு அதுக்கப்புறம் வெண்ணெய், இதெல்லாமே வந்து அவர் விரும்பி சாப்பிட்றது. வெண்ணெய் மட்டும்தான் என்னால் வந்து வாங்க முடியல. அப்புறம் ஓரளவு எல்லாமே வாங்கி வச்சு தான் நான் வந்து சாமி கும்பிட்டேன். ஸ்வீட்டு எடுத்து வச்சுருந்தேன். அந்த ஸ்வீட்டை பார்த்தோன்னே அம்மா எனக்கு ஸ்வீட்டுன்னு கேட்டுட்டான். நல்ல வேளை அவனுக்கு தனியாக ஒரே ஒரு ஸ்வீட் மட்டும் எடுத்து வச்சுருந்தேன், இவன் இப்படிலாம் கேட்பான்னு சொல்லிட்டு. அப்புறம் அதை கையில் கொடுத்து உட்கார வச்சேன். அதை கையில் கொடுத்தனால தான் அவனை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சிச்சு. இல்லைன்னா இந்த காஸ்டியூமெல்லாம் அவுத்து போட்டு அவன் வாட்டுக்கு எங்கேயாவது கிளம்பியிருப்பான். இதுதான் நடந்திருக்கும். ஏதோ அந்த ஸ்வீட்டு தான் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த Krishna jeyanthi வந்து கிருத்திகை நட்சத்திரத்தோடு சேர்ந்து வர்றதுனால இது முருகப்பெருமானுக்கு ரொம்ப ஒரு உகந்த நாள் தான். கிருத்திகை வந்து முருகனுக்குரிய நட்சத்திரம் தானே, அதனால் அப்போது யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அவங்க எல்லாருமே இந்த கிருஷ்ண ஜெயந்தியை வந்து கொண்டாடலாம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக சேர்ந்து சாமி கும்பிட்டு அவங்க வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னா அடுத்த இயரே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்றத வந்து காலங்காலமாக நம்பப்பட்டு வருது. நீங்கள் இந்த மாதிரி இதை ட்ரை பண்ணியும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் வந்து Krishna jeyanthi கொண்டாடுனீங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.